தமிழ்நாட்டு உலக லெவல் பெருமையை பெற்றுத்தரும் ஊட்டி நகரை திணற திணற திமுக நசுக்கி கொலை செய்வதாக கடும் புகார் வெடித்துள்ளது. அதாவது நீலகிரி மாவட்ட தலைநகரான ஊட்டி நகரில் கடந்த ஏப்ரல் மற்றும் மேயின் துவக்க நாட்களில் வரலாறு காணாத அளவுக்கு அனல் வீசியது. இதுவரையில் வாழ்க்கையில் பார்த்திராத கோடையை ஊட்டி கண்டது. பொதுவான பருவநிலை கோளாறே இதற்கான காரணம் என்றாலும் கூட அங்கே கால் வைக்க இடமில்லாத அளவுக்கு கட்டிடப் பெருக்கம் உருவாகியிருப்பதும் மிக மூர்க்கமான வன அழிப்புமே மிக முக்கிய காரணம் என்று வல்லுநர்கள் அழுத்தமாக சுட்டிக்காட்டுகின்றனர். இதுபற்றி பிரபல அரசியல் மற்றும் சமூக வார இதழ் சமீபத்தில் ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. அதில் பிரச்சனையை விரிவாக விளக்கியிருந்த நீலகிரி மண்ணின் இயற்கை ஆர்வலர்கள் சர்வதேச சுற்றுலா தளமாக இருந்தாலும் கூட மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் மிக முக்கிய அங்கமாக விளங்குவதால் நீலகிரிக்கென கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக கட்டிடங்களின் உயரம், மண் சரிவு நேராமல் தடுக்க சுற்றுச்சுவர் அமைத்தல், நீர்த்தங்கு தடையில்லாமல் வடிய கால்வாய் அமைத்தல் உள்ளிட்ட விஷயங்களில் கடுமையான விதிமுறைகள் இருக்கிறது. ஆனால் இதை மதிக்காமல் கண்டபடி கட்டடம் கட்ட ஊட்டி நகராட்சி நிர்வாகம் அனுமதி கொடுத்தாங்க. அதன் விளைவுதான் ஊட்டி நாசமாகி போக ஆரம்பிச்சது. அதுலயும் இப்ப இருக்கிற திமுக தலைமையிலான நகராட்சி நிர்வாகமும் ஊட்டி நகர கொதறி எடுக்குது. கடந்த ஒரு வருடத்துல நகர் முழுக்கவும் காட்டுத்தனமான கட்டடங்கள் பெருகி இருக்குது. அதுவும் அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டின உயரமும் அனுமதிக்கப்பட்ட அளவை மதிக்காத ஆழம்னு தாறுமாறா கட்டிட்டு இருக்காங்க. இதை தட்டி கேட்டு தடுக்க வேண்டிய நகராட்சி நிர்வாகிகள் கை கட்டி நிற்கிறது ஏன்? கடந்த சில மாதங்கள்ல மட்டும் கட்டிட பணியினப்போ மண் சரிவுனால கணிசமான பணியாளர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் நிர்வாகம் திருந்துறதா இல்ல. நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருந்த சூழல்ல கூட கட்டுமான அட்டுழியம் தலைவிரிச்சு ஆடுனது எப்படி சாத்தியம்? மழையில கூரை ஒழுகுது, அதை மட்டும் சரி செய்துக்க அனுமதி தாருங்கள்னு குறிப்பிட்டு ஒப்புதல் வாங்கிட்டு மொத்த பில்டிங்கை இஷ்டம் போல புனரமைக்கிறாங்க. வீடு கட்டன்னு அனுமதி வாங்கிட்டு ரெண்டு மூணு மாடிக்கு ஹோட்டல் கட்டுறாங்க. சீல் வைக்கப்பட்ட கடைகளோட உரிமையாளர்கள் உள்ள இருக்கிற பொருட்கள் மட்டும் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அனுமதி வாங்கிட்டு பக்காவா கடையை ஓபன் பண்ணி நடத்துறாங்க. இந்த அத்துமீறலை சேர்மேன், வைஸ் சேர்மேன், கமிஷனர் தடுக்காதது ஏன்? பொத்தாம் பொதுவா குற்றம் சாட்டல. ஊட்டி மார்க்கெட் மணிகுண்டு பகுதியில நடந்துட்டு இருக்கிற கட்டுமானம் மற்றும் புனரமைப்பு, மெயின் பஜார் பகுதியில நடந்துட்டு இருக்க மெகா கட்டுமானம், ஹில்பங்க் சாலை பகுதியில பழைய கலெக்டரால சீல் வைக்கப்பட்ட பில்டிங்கள்ல கடத்தரப்புன்னு நகராட்சி முழுக்க நடைபெற அத்துமீறல்களை பக்கம் பக்கமா லிஸ்ட் போட நாங்க தயார். இதை ஏன் இந்த நிர்வாகிகள் கேள்வி கேட்கல, தடுக்கல? இவ்வளவு ஏனுங்க, ஊட்டியோட வண்டி சொல்ல பகுதியில சிறு மலை சரிவையே முடிச்சு கட்டி மரங்களை வெட்டி தள்ளி லே அவுட் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி வன அழிப்பு நடந்தா ஊட்டி ஏன் கொதிக்காது? நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ரவிக்குமாரோட சொந்த வார்டுகள்லயே விதிமுறைகளை ரோமமா கூட மதிக்காம இஷ்டத்துக்கு பில்டிங் கட்டுறாங்க. அதை இவங்க கண்டுக்கிறது இல்லைன்னா காரணம் என்ன? ஏற்கனவே ஊட்டி நகராட்சியில வைஸ் சேர்மனா திமுகவோட ரவிக்குமாரும் அதே கட்சியோட கவுன்சிலர் முஸ்தபாவும் ஓபன் மீட்டிங்ல நீ கட்டிங் வாங்குற காசு வாங்குறன்னு மாறி மாறி திட்டி சண்டை போட்டு ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துட்டாங்களே, இதுக்கு மேல என்ன வேணும் இவங்க லட்சணத்தை புரிஞ்சுக்க?
இதன் பின்னணியும் ஆய்வு செய்யணும். முதல்வர் ஸ்டாலின் இந்த நடவடிக்கைகளை உடனே எடுக்க வேண்டியது போர்க்கால அவசரம்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஊட்டி நகராட்சியின் துணைத் தலைவரும் திமுக மாவட்ட கழக துணை செயலாளருமான ரவிக்குமார் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுக்கையில், அத்துமீறல் கட்டுமானங்களை நான் கண்டுக்காம விடுறேனா? அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டு. காரணம், அப்ரூவல் எதுவும் எங்க கையில இல்ல, எல்லாமே அதிகாரிகள் கிட்ட தான் இருக்குது. மாவட்ட நிர்வாகம் அப்ரூவல் கொடுக்க நகராட்சி கமிஷனர் அதை ஆய்வு செய்வார், அவ்வளவுதான். சீல் வைக்கப்பட்ட கட்டடங்கள் செக்ரட்டேரியட்ல அப்பீல் மூலமா தற்காலிகமா திறக்கப்பட்டிருக்கலாம். ஃபைன் போடுவது மாதிரியான சில விதிகள் மூலமா இந்த அனுமதி வழங்கப்படும். இந்த விதிமுறைகளை எல்லாம் தெரிஞ்சுக்காம என் மேல கண்டபடி குற்றம் சாட்டுறது அக்கிரமம். என் நேர்மையை எங்கேயுமே நிரூபிக்க தயார் அப்படின்னு அழுத்தமா பதில் தந்திருக்காரு இந்த இழுக்குக்கு. ஆளாளுக்கு குற்றம் சொல்லிட்டு இருக்காம அழகான ஊட்டிய உடனே காப்பாத்துங்க பாஸ் அப்படின்றதான் மக்கள் வைக்கிற கோரிக்கையா இருக்கு.